நான் பல்லாவரம் OMR Velachery பிரான்ச்சுக்கு வருவேன் சகோ. ஓ, இங்கெல்லாம் பிரான்ச் இருக்குங்களா? பிரான்ச்சுன்னா ஸ்கூல் தானே சொல்கிறீங்க? ஸ்கூலா இல்லை கற்றுக் கொடுக்குற இடம் தனியாகவே இருக்குங்களா? நான் 11 வருஷமாக டீச்சராக இருக்கேன் சகோ. அவ்வளோ நாளாக இருக்கீங்களா? Okay okay brother. அப்போ படிப்பு முடிச்சுட்டு உடனே ட்ரைனிங் தான் போயிருப்பீங்கள்ல? ஸ்ரீ சைதன்யா ஸ்கூல் தெரியுமா சகோ? கேள்விப்பட்ட பேர் மாதிரி தான் இருக்குது. பஸ்ஸில் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். எந்த இடத்துல சொன்னீங்க? பல்லாவரம் வேளச்சேரியா? பஸ்ஸில் தான் இந்த நேம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன் பிரதர். சொல்லுங்கள். கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எல்லோ கலர் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அங்கே ஆர்ட் அண்டு கிராஃப்ட்டு ரீசோர்ஸாக இருந்தேன் சகோ. அப்படிங்களா? Okay okay brother.
இன்ட்ரெஸ்டாக சேர வராங்களா நிறைய பசங்க? இந்த காலகட்டத்தில் எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணியிருப்பாங்களே பசங்க, இந்த வரையறதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களா? இவங்க கலை சிஸ்டர்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவங்க சைனால இருக்கவங்களாம் அங்கே டிராயிங்கு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க பசங்கள்லாம். அவங்க இதில் போட்டு வச்சுருக்காங்க shorts இல் எல்லாம் வாட்டர் பெயிண்டிங் போல். சூப்பராக இருக்குது அவங்க பண்ண பசங்க பண்ண டிராயிங்லாம்.